ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி praveen poorvardh வந்து February Important question தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Okay, இப்போ நம்ம பார்க்கலாம். praveen poorvardh first பேப்பரில் வந்து செகண்ட் ரோமன் லெட்டர் வரும் இல்லையா, விவேச்சனாத்மக் கீஜியே, அதில் வந்து எது இம்பார்ட்டன்ட் சொல்கிறேன். நவீன் கத்திய சைனிகா 3. இது வந்து நான் முன்னாடி அந்த லிஸ்ட் கொடுத்துருப்பாங்க இல்லையா, என்னென்ன லெசன்ஸ் இருக்குது அப்படின்னு, அந்த விஷய சூச்சி அப்படின்னு. ஸோ அதில் வந்து சொல்கிறேன். பேஜ் நம்பர் 4ல் நான் சரவணா கைடில் தான் வந்து எல்லாமே சொல்கிறேன். ஓகேவா? இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒன்னான விஜயோத்சவ், அப்புறம் தேர்டான பிரேம்சந்திர கே ஃபட்டே ஜூத்தே, அப்புறம் ஃபோர்த்து ராஜ்பாஷா ராஷ்டிரபாஷா, அப்புறம் ஃபிஃப்த்து தத்தா மகா வியக்தித்துவ. அதுக்கப்புறம் வந்து थर्ड रोमन लेटर पठित पुस्तक के आधार पर किसी एक पर विवेचनात्मक कीजिए। நிபந்த் சௌரவ்ல வந்து பேஜ் நம்பர் 112. ஓகேவா? அதில் எது வரும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் தக்ஷின் கி கங்கா கோதாவரி, அப்புறம் தேர்டு மாதா பூமி புத்ரோ, அப்புறம் ஃபோர்த்து ஹீனதா கிரந்தி, அப்புறம் மனுஷ்யஹி சாகித்ய கா லக்ஷ்யஹை ஜீனே கி கலா. இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். அப்புறம் வந்து ஃபோர்த்து ரோமன் லெட்டரில் வந்து ஸ்கந்தகுப்த் வரும் இல்லையா, அதில் வந்து சரித்திர சித்திரனில் எது இம்பார்ட்டண்ட் அப்படின்னா second one page number 216 Devasena, Parnadatta, Bandhuvarma, Anantadevi. அடுத்து டிப்பணியில் ஃபஸ்ட்டு ஒன் மாத்ருகுப்த், குமாரகுப்த், ஃபோர்த்து ஒன்னான தேவகி, அப்புறம் ராமா புரகுப்த். அப்புறம் ஃபிஃப்த்து இது வந்து அந்த டிப்பணி வந்து சிக்ஸ்த் ரோமன் லெட்டர் வரும் இல்லையா, ஸ்கந்தகுப்துலேருந்து வரும், கபன்லேருந்து வரும் இல்லையா. ஸோ அதுதான் வந்து இதிலே சொல்லிட்டேன். ஓகேவா? இப்போது அடுத்து எதுலேருந்து பார்க்குறோம் அப்படின்னா கபனில் பேஜ் நம்பர் 336. இதில் வந்து சரித்திர சித்திரனில் வந்து பேஜ் நம்பர் 336 சரித்திர சித்திரனில் செகண்ட் ஒன்னான ரமாநாத், ஃபோர்த்து தயாநாத், சிக்ஸ்த்து ரத்தன். அப்புறம் இதுலேயே வந்து டிப்பணியை சொல்லிடுறேன். First one Johra, third Rameshwari, fourth Indubhushan, sixth Manki. இப்போ ஃபஸ்ட் பேப்பர் முடிஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ், நான் இது மட்டும்தான் உங்களுக்கு எக்ஸாமுக்கு வரும் அப்படின்றத நான் சொல்லலை. எல்லாமே நீங்கள் படிச்சுக்கிறது பெஸ்ட்டு தான். அட்லீஸ்ட் ஒரு 10 லெசன்ஸ் இருக்குது அப்படின்னா ஒரு 5 லெசன்ஸாவது படிச்சுக்கிறது பெஸ்ட்டு. அப்படி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஷின் வந்து இதெல்லாம் வந்து எக்ஸாமுக்கு வர வாய்ப்பு இருக்குது அப்படின்ற விஷயங்களை தான் நான் சொல்கிறேன். ஓகேவா?
ஓகே, இப்போது praveen poorvardh paper 2ல் ஃபஸ்ட் கொஷின் வரும் இல்லையா, 15 மார்க் கொஷின். அது வந்து எதுலேருந்து வரும்? ஹிந்தி சாகித்யக்கா சம்ஷிப்த் இத்திஹாஸ். இதில் வந்து என்னென்ன கொஷின் சொல்கிறேன். தேர்ட் கொஷின் வீர்காத்தா கால் கி விசேஷதா. அப்புறம் சிக்ஸ்த்து கொஷின் ஞான் மார்கி ஷாக்கா கி விசேஷதா. அப்புறம் எயித்து கொஷின் ஹிந்தி சாகித்ய கி பிரேமாஸ்ரய ஷாக்கா கி விசேஷதா. அப்புறம் 12th question பக்திகால் ஹிந்தி சாகித்ய கா ஸ்வர்ணயுக். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின், எல்லா எக்ஸாமுக்கும் மேக்ஸிமம் இந்த கொஷின் வந்துடுது. அப்புறம் பேஜ் நம்பர் 383 வந்து ரீத்திகால் சாகித்யமே பிஹாரி கா ஸ்தான். இது எல்லாமே வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது லெசன்ஸ் வேணும் எக்ஸாமுக்கு முன்னாடி அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் எக்ஸாமுக்கு முன்னாடி போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? அப்புறம் இதில் இருக்கக்கூடிய டிப்பணி வந்து இப்போவே சொல்லிடுறேன். ஓகேவா? சாகித்யிக் டிப்பணியில் தேர்ட் ஒன் சந்பர்தாய், அப்புறம் ஃபோர்த்து பிருத்திவிராஜ் ராசோ, அப்புறம் ஃபிஃப்த்து ராம்சரித் மானஸ், சிக்ஸ்த்து வினய பத்ரிகா, செவன்த்து புஷ்டி மார்க், 10th Raskhan, fifth Acharya Keshavdas. அப்புறம் இதிலே வந்து சாகித்யிக் டிப்பணியானில் ஆதுனிக் காலில், ஓகேவா, இதில் வந்து சாயாவாத், ரகசியவாத், 11th ஒன்னான சாகேத், 13th Kamayani, page number 384. ஓகேவா? அடுத்து ஃபோர்த்து ரோமன் லெட்டரில் வந்து இப்போ வந்து 1 2 3 ரோமன் லெட்டர் முடிஞ்சு இல்லையா? அடுத்து ஃபோர்த்து வந்து கிசி ஏ கஹானிகா சாராஞ்ச் லிக்குக்க இருக்கு இல்லையா? அதில் வந்து தக்ஷினி கதாயே, அதில் பேஜ் நம்பர் 448 இருக்கக்கூடியதில் எது இம்பார்ட்டன்ட் சொல்கிறேன். இதில் வந்து எது எதுன்னா second lesson, third, fourth and fifth, Tota ஒரு மைனா, கர்மவீர், நூறு நிசா, மிருத்யுதண்ட். அப்புறம் இதில் இருக்கக்கூடிய டிப்பணியில் எது அப்படின்னா காந்தம், ஷிஷிர்குமார், அப்புறம் திலக்கம், திருமலை. இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட் எக்ஸாமுக்கு. அது இப்போது தக்ஷின் மே ஹிந்தி பிரச்சார ஆந்தோலன் கா இத்திஹாஸில் இருக்கக்கூடிய சாராஞ்ச் அண்ட் டிப்பணியில் எது இம்பார்ட்டன்ட் சொல்கிறேன். இதான் வந்து 6th and 7th Roman letter, last ரெண்டு டிப்பணியும் அப்புறம் சாராஞ்சும் வரும் இல்லையா, அது. இதில் எதுன்னா ஃபர்ஸ்ட் கொஷின் தக்ஷின் மே ஹிந்தி பிரச்சார ஆந்தோலன் சே பூர்வ தக்ஷின் பாரத். அப்புறம் தேர்ட் கொஷின் தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா மத்ராஸ் கி கதிவிதியான், இதுவும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின். அடுத்து ஃபிஃப்த் கொஷின் தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா மத்ராஸ் கி சம்ஸ்தாபனா. அப்புறம் சிக்ஸ்த்து தமிழ்நாடு மே ஹிந்தி பிரச்சார் கே பூர்வாபாஸ். அப்புறம் செவன்த் கொஷின் தமிழ்நாடு பிராந்திய ஷாக்கா கி ஸ்தாபனா. அப்படியே வந்து பேஜ் நம்பர் 501 இருக்கக்கூடிய டிப்பணியில் எது இம்பார்ட்டன்ட் சொல்கிறேன்.
ஃபர்ஸ்ட் கொஷின், ஹிந்தி பிரச்சார் ஆந்தோலன் கே பூர்வ தக்ஷின் பாரத். அப்புறம் செகண்ட் கொஷின், ஹிந்தி பிரச்சார் ஆந்தோலன் பூர்வ உத்தர் பாரத். அப்புறம் தேர்ட் கொஷின், தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா மத்ராஸ் கி ரஜத் ஜெயந்தி. இந்த கொஷினும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்புறம் ஃபிஃப்த் கொஷின், தமிழ்நாடு கே ஸ்கூலோ மே ஹிந்தி கி ஸ்திதி. இதெல்லாம் வந்து தான் இம்பார்ட்டண்ட்டான கொஷினு. எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. இப்போ இருந்தே தயவு செய்து படிங்க. அட்லீஸ்ட் இப்போ இருந்தாவது நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே படிச்சிருக்கணும். ஆகஸ்ட்டில் முடிஞ்சதுக்கப்புறமே ஸ்டார்டிங்லேருந்து படிச்சிருக்கணும். இன்னுமே நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க நான் இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு. அட்லீஸ்ட் தயவு செய்து இப்போ இருந்தாவது நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. ஏன்னா ஒரே ஒரு மாதம் தான் இருக்குது எக்ஸாமுக்கு. நடுவில் வந்து ஹாலிடேஸு, பொங்கல் ஹாலிடேஸு, அது இது நிறைய லீவ் போயிடும். ஸோ தயவு செய்து நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Bye.